Friends.
Hi friends, welcome to the Mother Chellam channel. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கார்த்திகை தீபம், அதை நம்ம எப்படி சிறப்பாக கொண்டாடணுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு டக்குன்னு பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க சொல்லு.
வாங்க வீடியோ போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் மாமா என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, நாங்கள் வருஷம் வருஷம் ஓலை கொழுக்கட்டை அவிப்போம். அதனால ஓலையெல்லாம் வெட்டி கொழுக்கட்டைக்கு தேவைப்படுற மாதிரி வெட்டி வச்சாச்சு. வச்சுட்டு அதை கெட்டுறதுக்கும் அந்த நுனி ஓலை இருக்கும்ல, அதை கீற்று கீற்றா வாரி எடுத்தோன்னா அதை வச்சு கட்டிடலாம் அப்படின்னுட்டு வச்சாச்சு. ஓலை எங்கேருந்து கிடச்சிதுன்னா இங்கே நோடி தேடி பார்த்தோம், கிடைக்கவே கிடைக்கல. வ சில வருஷங்கள் கிடைக்கவே கிடைக்காது. அதனால நாங்கள் எங்கள் அப்பா ஊர்லேருந்து வந்ததுனால எங்கள் அப்பாட்டவே கொண்டு வர சொல்லிட்டோம். அப்புறம் ஈ சரி ஈவினிங் பார்த்துக்கலான்னு படுத்தா அப்படியே தூங்கிட்டோம். அப்புறம் என்ன பண்ணேன், என் அக்கா வந்து எழுப்புனா, வேக வேகமாக வந்து புள்ளி வச்சு கோலம் போட்டால் லேட் ஆயிரும் அப்படி சொல்லிட்டு, புள்ளி வச்ச கோலமும் நமக்கு சரியாக வராது, அதனால ரங்கோலி கோலமாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா செல்லை பார்த்து தான் வரைஞ்சேன். நம்மளுக்காகலாம் வராது. செல்லை பார்த்தேன், ஒரு கோலம் அழகாக இருந்தது. சரி அதை வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை கலர் கலர் பொடியெலாம் இல்லை, வெள்ளை பொடியை வச்சு கோலம் வரைஞ்சாச்சு. ஃபைனலாக வெளியே ஒரு பெரிய பூக்கோலமும் வா உள்ளே வர்றோம்ல அதில் வந்து ஒரு ஸ்டாரும் ஒரு ரெண்டு விளக்கும் இருக்கிற மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு, அப்புறம் ஹால் வந்து எம்டியாக இருந்தது. ஸோ அதனால் அதில் ஒரு பூக்கோலமும் படிக்கட்டில் சின்ன சின்ன பூவும் வரைஞ்சிட்டு, சரி நம்ம விளக்க ரெடி பண்ணுவோம் அக்கா வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா கொழுக்கட்டை அவிச்சிட்டு தான் கிளம்பலான்னு இருந்தா. ஆனால் பார்த்தா விளக்கெல்லாம் வச்சுட்டு தான் கொழுக்கட்டை அவிக்கணும்னு பக்கத்தில் சொன்னதுனால நான் விளக்குல எண்ணெய்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருவோம், அவள் வந்ததும் பற்ற வச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எண்ணெய்லாம் ஊற்றி அப்புறம் திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் என் அக்கா வந்ததும் அவள் வந்து எல்லா விளக்கையும் பற்ற வச்சா. பற்ற வச்சுட்டு சரியான ஹீட்டு எல்லாமே, விளக்கு வந்து நான் சரியாக வைக்கலையா என்னன்னு தெரில, எல்லாமே நல்ல சரியாக தான் வச்சுருக்கேன், எல்லாமே நல்லா எரிஞ்சுது. அவள் வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பூன்னு சாமந்தி பூவும் ரெடி பண்ணி வச்சுருந்தா, ஒவ்வொரு விளக்குக்கிட்டேயும் ஒவ்வொரு பூ வைக்கிற மாதிரி. அப்புறம் எல்லா விளக்கையும் பற்ற வச்சு முடித்ததும் நாங்கள் எப்போதும் எங்கள் ஏசப்பா போட்டாக்கிட்ட மூணு விளக்கு வைப்போம். அந்த மாதிரி இன்றைக்கும் மூணு விளக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வைக்கலான்ட்டு ஏசப்பாவுக்கு வச்சுட்டு, அப்புறம் இன்னும் இன்னும் பற்ற வச்சுருந்த விளக்கு கொஞ்சம் இருந்ததில்ல, அதையும் தட்டில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மெதுவாக வெளியே கொண்டு போய் வெளியே கோலம் வாசலில் போட்டிருக்கோம்ல அதில் வைக்கலான்னு சொல்லிட்டு அக்கா கொண்டு போனாள்.
கொண்டு போயிட்டு வெளியே பெரிய பூக்கோலம் போட்டிருக்கோம்ல, அதில் சென்டராக ஒன்று வச்சிடலாம் அப்படி, ரங்கோலி கோலம் அதில் நடுவில் ஒன்று வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சென்டராக ஒன்று வச்சா. சென்டராக ஒன்று வச்சுட்டு அப்புறம் சுற்றி சு லா நுனியில் ஒவ்வொரு இலை மாதிரி வரைஞ்சிருக்கோம்ல, அதில் ஒவ்வொரு நுனிலையும் ஒம்பது வச்சா எட்டு விளக்கு, சென்டராக ஒன்று ஒம்பது விளக்கு வரும்.
இந்த பக்கம் நம்மளை பாக்குற மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு மூலையில அந்த மூளை லாஸ்ட் லாஸ்ட்
அதனால சரின்னு சொல்லிட்டு அதை என் அக்கா நடுவில் வச்சதுனால எங்கள் அப்பா வந்து அதை வந்து சைடு வைம்மா நல்லா இருக்கும்னாங்க.
அந்த நு அந்த நுனியில வச்சு
அதனால எங்கள் அப்பா என் அக்கா சைடு ஒவ்வொன்றா வச்சா. அப்புறம் என் அக்கா பொண்ணும் வைக்கிறேன்னு சொன்னதுனால அவளையும் கூப்பிட்டு ஒரு விளக்கு எடுத்து வைக்க சொன்னா.
வச்சுதான் ஒன்றும் இல்லை மண்ணில் வச்சுக்கிற முடியாது, சுடும்.
என் பொண்ணு வந்து வைக்கலாம், ஆனால் வந்து வேண்டாப்பா சுடுது அப்படின்னு சொல்லிட்டா.
போட்டுறாம நீ அவட்ட கொடுக்காத, பயப்படுறா.
அதனால சரின்னு சொல்லி என் அக்காவே எல்லா விளக்கையுமே வச்சா.
வச்சா பார்த்து
என் அக்காவும் எங்கள் அக்கா பொண்ணுமே சுடுதுன்னு சொல்லிட்டு வேண்டாம் ஒன்று வச்சிட்றேன் போதும் அப்படி சொல்லிட்டு இருந்துட்டா. அதுக்கப்புறம் சரின்னு என் அக்காவே எல்லா விளக்கையும் வச்சுட்டா. வச்சுட்டு அடுத்து இந்த எண்ணெய் ஊற்றி வைக்கிற விளக்கு, இதெல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் இந்த விளக்கு. இப்போ புதுசாக ஒரு அக்கா வந்து மெழுகுவர்த்தியில் விளக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருன்னு கொடுத்தாங்க.
குருண்ணா பாப்பியா? ஆ
சரி அந்த விளக்கையும் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வெளியே கோலம் பாருங்கள், பக்கத்து வீட்டிலலாம் விளக்குலாம் வச்சு வச்சாங்க.
ஓ வைக்கணும், அடுத்து பத்த வைக்கணும்.
நாங்கள் எப்போதும் இதுதான் வைப்போம். அவங்க குத்து விளக்குலாம் வச்சுருந்தாங்க.
அதுக்கெல்லாம் வேற வச்சிருக்கு மெழுகுவர்த்தி விளக்கு.
எல்லோரும் பார்த்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அடுத்து நான் சொன்னேன்ல அந்த மெழுகுவர்த்தி விளக்கு, அந்த விளக்கை பற்ற வைப்போன்னு பார்த்தா அதில் வந்து ஓகே தான், நல்லா தான் இருந்தது. ஒரு சில இதில் இந்த திரி மட்டும் கொஞ்சம் கட்டையாக இருந்ததுனால அது வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அது அந்த திரி வந்து எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் தான். இது விளக்கு எண்ணெய் விளக்குனா நம்ம எண்ணெய் ஊற்றணும்னு வைங்களேன், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் எரியும். ஆனால் இது அப்படி கிடையாது, உள்ளே இருக்க மெழுகு கரையிற வரைக்கும் தான் எரியும். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சரி கொஞ்ச நேரம் எரியட்டு அப்படின்னு சொல்லி வாசலில் உள்ளதுக்கு மட்டும் எண்ணெய் விளக்கு வச்சுட்டு இதெல்லாம் கொஞ்சம் அந்த சைடு, அப்புறம் அந்த தூ சைடில் நம்மளுக்கு சுவர் இருக்கும்ல, அந்த இதில் இந்த இந்த ரெண்டு விளக்குல ஒன்றும் நடுவில் ஸ்டாரில் ஒன்றும் வச்சுட்டு, அப்புறம் அங்கே செவர் இருக்குல்ல, காம்பவுண்ட் சுவர், அதில் ஒரு அஞ்சு இது, அதாவது தட்டில் அஞ்சு இருக்குது மீதி, அதை வந்து காம்பவுண்ட் சுவரில் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் சுவரில் வச்சுக்கிட்டு இருந்தா.
ரெண்டு விளக்குலயும் ஒண்ணு ஒண்ணு வை, நடுவுல ஒண்ணு, ரெண்டு விளக்குலயும் ஒண்ணு ஒண்ணு வை. இந்த சைடு வச்சுட்டு மடியில அந்த சைடு ஒரு மூணு, அந்த ச- அந்த சைடு சொன்னீங்கல்ல, இந்த சைடு.
அங்கே வந்து சரி அஞ்சையும் வச்சிடலாம் அப்படின்ட்டு அது கொஞ்சம் சரி அந்த விளக்கையே வச்சுட்டா.
ஆமா, அதுல வச்சு
வச்சுட்டு அந்த எண்ணெய் மெழுகுவர்த்தி விளக்கே வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க, கிச்சனில் ஒன்று வைங்க, ஹாலில் ஒரு அஞ்சு விளக்கு வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா.
எல்லாத்தையும் போட்டு போறியல அப்படியே
அதனால சரின்னு சொல்லிட்டு இதில் வச்சு முடித்ததும் அப்புறம் அக்கா உள்ளே போயிட்டு ஹாலில் இது வச்சோன்னா டக்குன்னு எரிஞ்சு அணைஞ்சு முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி ஹாலில் வைக்கிறதுக்கு எண்ணெய் வச்ச விளக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு விளக்கில் எண்ணெயை ஊற்றி அந்த அஞ்சு விளக்கையும் எடுத்து ஹாலில் ஒரு தட்டில் வச்சு வச்சாங்க.
இப்படிதான் போறான். அஞ்சா வச்சு விடுறியா? ஆ அடி இங்க வைக்காத. இப்போ மெயின் அதானா, ஹால்ல அஞ்சு, கிச்சன்ல ஒண்ணு வைக்கணும்.
த அது வந்து இப்போ பாருங்கள், செவரில் அந்த எல்லாம் அழகாக இருந்துச்சு. ஆனால் எண்ணெய்லாம் டக்குன்னு காலி ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எண்ணெயும் ஊற்றியாச்சு.
போ.
அப்புறம் சின்ன பசங்கள்லாம் அந்த மெழுகுவர்த்தி விளக்கு கொஞ்சம் ஈஸியாக பற்ற வைக்கிற மாதிரி இருந்ததா, அதனால என் அக்கா பசங்கள்லாம் மெழுகுவர்த்தி விளக்கை கொளுத்தி இந்த வாசலில் அழகாக பூ போட்டு வச்சிருந்தால அந்த பூக்கு நடுவில் வச்சாங்க.
அழிச்சவன் யாரு?
இது ஹாலில் போட்ட கோலம்.
ஏய் டேய், கோலத்தை ஏன்டா அழிச்ச?
என் பையன் அழிச்சு விட்டுட்டான், அதான் நீ வந்து கோலத்தை போடுடா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசிட்டு அப்புறம் சரின்னு இதில் ஒரு விளக்கும் வச்சு சைடு சைடு படிக்கட்டுலையும் வச்சாச்சு.
வா கோலம் போடு, வா வா, பொடி எட்டு வந்து போடு, வா கோலம் பொடி எட்டு வா.
லாஸ்ட்டாக ஃபைனல் லுக்கு பாருங்கள், வெளியும் சூப்பராக அழகாக இருந்தது. அப்புறம் வாசலில் இது நாலு வச்சாச்சு, அந்த சைடு நாலு எங்கள் ப பசங்க வச்சுட்டு இருந்தாங்க. இது வந்து ஹால்லையும் ஒரு அஞ்சு விளக்கு வைக்க சொன்னாங்கல்ல, அது வச்சாச்சு. ஆ மெழுகுவர்த்தி விளக்கு தான் வச்சுருக்கான், சாரி மெழுகுவர்த்தி விளக்கு வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது இந்த சைடு சைடு வைக்கிறாளா, அவ்வளோதான். சூப்பராக கடைசியில் வச்சாச்சு. அப்புறம் ஏற்ற வீட்டு பொண்ணும் அவங்க வீட்டில் வாசலில் வைக்க மறந்துட்டாங்க போல். அவள் அகல் விளக்கு ஏற்றி இந்த அது எது ஏதோ ஒரு
திவ்யாக்கா ஃபர்ஸ்ட் வைங்க. ஆ பத்த வைக்கலையா இன்னும்? இது என்ன விளக்கு?
பித்தளை விளக்கு, அதில் எண்ணெய் ஊற்றி கொண்டு வந்து வச்சிட்ருந்தா. வச்சுட்டு அது பிறகு எங்கள் அப்பா வந்து அந்த வ ஒரு விளக்கு எரியாமல் இருந்தது கீழே கோலத்தில், அதை எடுத்து அந்த விளக்குல பற்ற வச்சு கீழே வச்சாங்க. அப்புறம் அவ்வளோதாங்க, எல்லாம் நல்லா ஜாலியாக விளக்கெல்லாம் பற்ற வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டை கொழுக்கட்டையை ரெடி பண்ணுவோன்னுட்டு கொல விளக்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் எங்கள் மாமா அத்தைலாம் கொழுக்கட்டையை கட்டி கட்டி கொடுத்தாங்க. எங்கள் அம்மா மாவு வச்சு கொடுத்தாங்க, எங்கள் அத்தை மாமா கட்டி அப்புறம் அடுப்பில் வச்சு ஃபைனலாக கொழுக்கட்டையும் அவிச்சு முடிச்சாச்சு. இதோ எங்கள் மாமா கட்டி கட்டி கொடுத்தாங்களா.
தான் பார்சல் அதான் நீ சீக்கிரம் குட் நியூஸ் சொல்லுவியா?
அப்புறம் வந்து சின்ன சட்டியில் வச்சா லேட் ஆகும்னு சொல்லி பெரிய வட்டாவில் தண்ணி வச்சு அதில் ஒரு கிண்ணத்தை கவுத்தி போட்டு ஓட்டை ஓட்டையாக இருக்கிற மாதிரி தட்டில் கொழுக்கட்டை எல்லாத்தையும் வச்சு அவிச்சு சீக்கிரமாக அவிச்சே முடிச்சிட்டோம் நாங்கள்.
கொலக்கட்டை உடனே பார்சல்ல வந்து நிக்குமா? ஆ வந்தே தருவாளா நீ? அம்மா சொல்றாவ
ஓலை இருக்கிற வரைக்கும் ஓலையை ஓலை கொழுக்கட்டை பண்ணிவிட்டு மீதி இருந்த மாவெல்லாம் கை கையை வச்சு உருட்டி கைப்பிடி கொழுக்கட்டையாக பண்ணிட்டோம்.
வந்து அவளே செஞ்சு கொடுத்துருவாளா உனக்கு கொலக்கட்டை.
அப்புறம் அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சுது.
ஆமா, நீ அந்த டைம்ல எல்லாமே கிடைக்கும்.
ஃபைனலாக கொழுக்கட்டையை கொண்டு வந்து சேசப்பா முன்னாடி வச்சாச்சு. வச்சுட்டு வேண்டிட்டு அப்புறம் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டையை எடுத்து தின்னோம்.
ஆ சரி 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 சரி.
நல்லா. அப்புறம் வெளியே வந்து பார்த்தா பக்கத்து வீட்டில் வெடி வெடித்தாங்க. எப்படின்னா தீபாவளிக்கு வெடி வாங்கியிருப்பாங்கல்ல, அப்போ அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கும் வெடி வெடிப்பாங்களாம்.
இது யாரு?
எங்கள் பசங்கள்லாம் அங்கே போயிட்டு அவங்க கூட சேர்ந்து கம்பி மத்தாப்பெல்லாம் கொளுத்திட்டு வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க.
நான் வெளியே கொலவானத்தை எடுக்கலாம்னு வந்தேன், அண்ணன் அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டு இருக்காவ.
அப்புறம் வெடித்து முடிச்சுட்டு அவங்கெல்லாம் கொழுக்கட்டை இன்னும் அவிக்கலை, அதுக்கப்புறம் தான் அவிக்கவே போகிறாங்க.
சூப்பர் சூப்பர், மேல பற்றாம.
இங்கே எங்கள் வீட்டில் அதுக்குள்ளே அவிச்சு முடிச்சாச்சு. எங்கள் பசங்கள்லாம் அங்கே சரி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு போனால் அங்கே போய் வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி போயிட்டு வரேன்.
கேட்டால் தீபாவளிக்குள்ளே வெடி நாங்கள் எடுத்து வைப்போம், கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் நாங்கள் கார்த்திகை தீபத்துக்கு கொஞ்சம் வெடிப்போம் அப்படின்னாங்க.
எப்பாடி
அப்படியான்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோதாங்க. அப்புறம் எல்லாம் வெடி வெடிக்கிறாங்கல்ல, சரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக சின்ன பசங்களை கம்பி மத்தாப்பு வச்சுருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க பாருங்கள் கையாலேயே வெடியெல்லாம் வெடித்தாங்க. பார்த்துட்டு சரின்ட்டு வந்தேன். அவ்வளோதாங்க, இதோட கார்த்திகை தீப திருவிழா முடிஞ்சுது.
அவ்வளோதாங்க. இப்படி தான் நாங்கள் கார்த்திகை தீப திருவிழாவை சந்தோஷமாக கொண்டாடினோம். கொண்டாடி முடிச்சுட்டு எல்லாருமே குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விளக்கு வைக்கிற மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டோம். இனிய கார்த்திகை தீப திருவிழா நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, bye bye.